தேசிய நூலக வாரியத்தின் தமிழ் நூலக சேவை வழங்கும் கதை நேரம். நான் உங்கள் அன்பு தோழி சுடர்மொழி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்ன தெரியுமா? யானையும் மரமும். கதைக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ஒரு காலத்தில் யானை ஒன்று வசித்து வந்தது. அதற்கு பாட்டியின் கதைகளை கேட்க ரொம்ப பிடிக்கும். சுதந்திரமாக சுற்றித் திரிய பிடிக்கும். அருவியில் நீந்த பிடிக்கும். மல்லிகையை நுகர பிடிக்கும். அதற்கு மற்ற யானைகளுடன் சேர்ந்து விளையாட பிடிக்கும். ஆனால் எங்கே சுற்றித் திரிந்தாலும் யானை மறக்காமல் அந்த மரத்தை நாடி வந்துவிடும். யார் அந்த மரம் பார்க்கலாமா? அந்த மரமும் இந்த யானையும் நெருங்கிய நண்பர்கள். இரண்டும் இளம் கன்றுகள். இரண்டும் பெரிதாகவில்லை. உடல் அரித்தால் மரத்தில் தேய்த்து கொள்ளும் யானை. யானைகளின் கதையை கேட்டு மெய் மறந்து போகும் மரம். இரண்டும் ஒன்றாக புல்மெத்தையில் உரசும், குன்றுகளில் ஏறும். யானையும் மரமும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தன. ஆண்டுகள் செல்ல செல்ல யானை பெரிதாகவும் பலமாகவும் வளர்ந்தது. மரம் மற்ற மரங்களை விட உயரமாக வளர்ந்தது. உயரத்திலிருந்து எல்லாரையும் மரத்தால் பார்க்க முடியும். மரம் கதைகளை சொல்ல சொல்ல யானை இப்போது கேட்டது. சிறிய மனிதர்களை பற்றியும் ஒரு காலத்தில் யானை விளையாட்டு மைதானமாக இருந்த அவர்களின் வீடுகளை பற்றியும் கூறப்பட்ட கதைகள் அவை. ஒரு நாள் அந்த காடு கூச்சலிட்டது. ஓடு என் தோழனே, மரம் யானையிடம் சொன்னது. ஆனால் யானை நகரவில்லை. ஒரு வெடிப்பு சத்தம் காதை கிழித்தது. யானை வேறொரு நிலத்தில் கண் விழித்தது. அது இப்போது சுதந்திரமாக இல்லை. அதன் முதுகில் கடினமான ஒரு பொருளை ஏற்றிய போது யானை வலியால் பிளிறியது. நான் தான் தோழனே என்றது மரம். நீ சுடப்பட்ட நாளில் பணத்துக்காக என்னை வெட்டி யானை மேல் போட்டு சவாரி செய்யும் இருக்கையாக மாற்றினார்கள்.
எனவே இரு நண்பர்களும் ஒன்றாக இணைந்தார்கள். ஒன்று காலில் சங்கிலியுடன், மற்றது கட்டப்பட்டது. மீண்டும் அவர்கள் சுதந்திரமாக உலாவரும் நாளை கற்பனையில் கண்டபடி குன்றுகளில் ஏறவும், அருவியில் நீந்தவும், மல்லிகையை நுகரவும், புல் மெத்தைகளில் உரசவும் யானையும் மரமும் சின்னஞ்சிறிய நம்பிக்கையில் ஒன்றாக இணைந்திருந்தது. என்ன குட்டீஸ், கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தானே? நீங்களும் இந்த மாதிரி நிறைய கதைகளை நூலகத்துக்கு சென்று படியுங்க. நன்றி, வணக்கம்.